ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன தலை பார்க்க போகிறோம் அப்படின்னா குடல் புழு நீக்கம். சரிங்களா? நாட்டுக்கோழிகளுக்கு குடல் புழு நீக்கம் ஏன் செய்யணும், அது எப்படி செய்யலாம், எத்தனை வழிகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல போகிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஸோ வந்து ஏன் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னா, எப்போ பண்ணணும், ஏன் பண்ணணும் அப்படின்னா, சில கோழிங்க பார்த்தீங்கன்னா குடல் புழு அதிகமாகிட்டே இருக்கும். அதிகமாகிறதுனால அதோடைய வயிற்றுல வந்து எந்த வித கொழுப்புகளும் இல்லாமல் மொத்த எல்லாத்தையும் அதுவே சாப்பிட்ரும். சத்துக்கள் எல்லாமே அந்த புழுக்களே உறிஞ்சி சாப்பிட்ரும். அதனால கோழியோட முட்டையிடும் தன்மை குறையும், அதே போல் உடல் நலமும் குறையும். சொல்லப்போனால் வந்து கோழிகள் வந்து ரொம்ப த வெயிட்லெஸ்ஸாக போயிடும். ஸோ அதனால் நாட்டுக்கோழிகளுக்கு ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையும் குடல் புழு நீக்கம் பண்ணணும். சில பேர் கேட்பாங்க, நாங்கள் இயற்கையாக எங்கள் வீட்டிலலாம் வளர்த்தப்போ அது ஆகலையே, நாங்கள் பண்ணது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மைதான். பண்டைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், அதே மாதிரி இயற்கையான காய்கறிகள் அங்கங்கே விளைய வச்சுருப்பாங்க. கோழிகளை அதையே கொத்தி சாப்பிட்டு அதுக்கு தேவையான குடல் புழு அருகம்புல் சாப்பிட்றது, அதே போல் அதோட குடல் புழு நீக்கம் தானாகவே இயற்கையாகவே நீக்கம் பண்ணிக்கும். பட் இப்போதைக்கு அப்படி இல்லை. பண்ணை முறைங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து நூறு, ஆயிரம் கோழி, ரெண்டாயிரம் கோழி வச்சு வளர்க்குறவங்க. ஸோ அந்த மாதிரி இயற்கையான உணவுகள் கோழிகளுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிதாக போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணி ஆகணும். ஸோ ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் கோழிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் பண்ணணும். அதுதான் வந்து நல்லது. குஞ்சுகள் பொரிச்சதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா குடல் புழு நீக்கம் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். மட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. மூணு மாதமான குஞ்சுகளுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் நீங்கள் பண்ணணும். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் வழி. ரெண்டு, ஒன்று ஆங்கில மருத்துவம், இன்னொன்று வந்து இயற்கை நாட்டு மருத்துவம், நம்ம பாரம்பரியமான இயற்கை நாட்டு மருத்துவம். ஆங்கில மருத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா பூட்டாக்ஸ் அப்படிங்கன்னு வந்து ஒரு சிறப்பு கிடைக்கும். கால்நடை மருந்தகங்களை கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு லிட்டருக்கு ஒன் எம்எல் அப்படின்னு நீங்கள் தண்ணியில் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு கோழியாக பிடிச்சி ஒரு ஒரு ட்ராப், அதிகமாக கொடுக்காதீங்க. ஒரு ட்ராப், ரெண்டு ட்ராப், அதிகபட்சம் மூணு ட்ராப். ரொம்ப பெரிய சேவலாகனா மூணு ட்ராப், மேக்ஸிமம் ஒன்று ரெண்டோட நிறுத்திக்கோங்க. ரெண்டு ட்ராப் வந்து நீங்கள் வந்து அந்த புடாக்ஸ் மருந்தை வந்து நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்ப அதை நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல தான் கொடுக்கணும். அந்த குடல் புழு நீக்கம் மருந்து கொடுத்து கொடுத்துட்டு ரெண்டு மணி நேரம் கோழிகள் வந்து எந்த உணவும் கொடுக்கக்கூடாது, தண்ணியும் கொடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் வந்து எந்த உணவும் கொடுக்காம அடைச்சே வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா வயிற்றுக்குள்ள பூச்சிக்கெல்லாம் இறந்துடும். கோழிகள் நல்லா தீனி எடுக்கும், உடம்பு நல்லா கோழிகளுக்கு வந்து விழ ஆரம்பிக்கும். இது வந்து ஆங்கில மருத்துவம். இயற்கை மருத்துவம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இயற்கையில் கோழிகளுக்கு குடற்புழு நீக்கம் பண்ணுறதுக்காகவே கடவுளால் படைக்கப்பட்டது தான் பூசணிக்காய். ஸோ நீங்கள் பூசணிக்காயை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வெட்டி வெட்டி கொடுத்தீங்கன்னா இயற்கையாகவே கோழிகளை சாப்பிட்டுச்சுன்னா குடல் புழு தானாகவே நீங்கிடும். நாங்கள் இப்போ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் பூசணிக்காய் போட்டு வச்சுருக்கோம், அதை நாங்கள் கட் பண்ணி எடுக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம் வாங்க.
இது எங்கள் வீட்டு வாசலில் காய்ச்சிருக்கிற பூசணிக்காய். ஸோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று அஞ்சு ஆறு கிலோ கிட்ட இருக்கும். இல்லை பெரிய பெரிய பூசணிக்காய். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ரெண்டு இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே ஒரு
செடிக்கிட்ட இருக்கும் செடிக்கிட்ட ஒன்று கிடக்குது.
ஸோ பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு. இது இப்போ தான் வந்து காய்க்கு சின்னதாக வந்துருக்குது.
எங்கே இருக்கு அந்த ஈரஞ்செடிக்கிட்ட ஒன்று கிடக்குது.
அதே போல் அது அங்கே இருக்க செடியில் ஒன்று இருக்குது. இன்னும் சில சில பிஞ்சுகள் அங்கங்கே விட்டுருக்கு, நிறைய பிஞ்சுகள் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் ஒரு பூசணிக்காய் தான் உங்களுக்காக அறுத்து நான் காமிக்க போகிறேன். ஸோ இந்த சின்னதாக இருக்கிறத வந்து நம்ம அறுத்துக்கலாம். ஏன்னா பெருசாக இருக்கிறது வந்து வேஸ்ட்டாக அவ்வளோத்தையும் வந்து கோழிகள் சாப்பிடுமான்னு தெரியாது. அதனால் நம்ம வந்து சின்ன பூசணிக்காயை மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த பூசணிக்காயை கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், கட் பண்ண போகிறேன். இந்த காம்பு பகுதியை கட் பண்ண போகிறேன். ஸோ இயற்கையாக நம்ம வீட்டில் விளைஞ்ச பூசணிக்காயை நம்ம கட் பண்ணிட்டோம் பாருங்கள்.
ஈரஞ்செடி தான் சொல்லு.
ஸோ இதுதான் வந்து எங்கள் வீட்டிலே காய்ச்சதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா. ஸோ இப்போ வந்து இதை கட் பண்ணி கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து வெண் பூசணி, சாம்பல் பூசணி நிறையா சொல்லுவாங்க, சாம்பார் பூசணி நிறையா சொல்லுவாங்க. இதுதான். ஸோ இதை நம்ம வந்து கோழிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கத்துக்காக கொடுக்க போகிறோம். ஸோ அந்த பூசணியை இப்போ வந்து நம்ம தோல் செத்துட்டு பொடி பொடி நறுக்க போகிறோம். நீங்கள் இதை மாதிரி அந்த காய் செத்ததை வச்சு நீங்கள் செத்தினாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து கத்தியால் செத்தினாலும் ஓகே. ஸோ காய் செத்ததை வச்சு செத்தலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கத்தியாலே பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக தோல் செத்திட்டோம். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் தோல் செத்திடுங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக செத்தியாச்சு. ஸோ அது போல் மண் ஃபுல்லாக இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம வந்து கோழிக்கு போட போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ஸோ பொடி பொடியாக ரொம்ப சின்ன சின்ன பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் கோழி சாப்பிட்ற சைஸுக்கு இருக்கணும். ரொம்ப பெருசாக இருந்தால் சாப்பிடாது. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக நறுக்கி சின்ன சின்ன பீஸ் பீசஸாக போட்டாச்சு. அப்படி கடைசியில் போட்டுட்டு அப்படி கொஞ்சம் பிகஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம ஒரு சில பீசஸ் வந்து அப்படியே நறுக்கி விட்ட அதே இதில் இருக்கும். அப்போ தான் தனித்தனி பீசஸாக மாறும். ஸோ இப்போ இந்த இதுதான் வந்து பூசணிக்காய். ஸோ இதை நீங்கள் கோழிக்கு போட்டிங்கன்னா இதை சாப்பிட்டுச்சுன்னா கோழிங்க வந்து அதுவே வந்து எச்சத்தோடு வந்து அந்த குடல் புழுக்கள்லாம் வந்து வந்து வெளியே போயிடும். ஸோ இந்த இப்படி நீங்கள் அறுத்து வச்ச பூசணிக்காய் கூட நீங்கள் எந்த பவுடர்னாலும் சேர்த்துக்கலாம். சொல்லப்போனால் வந்து லிக்சினோ அல்லது இப்போ மிளகுத்தூள், இல்லை பெப்பர் தூள், சாரி சீரகத்தூள், இப்படி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பெப்பர் தூள் சேர்த்து போட்டுக்க போகிறேன் அதில். இது ஏன்னா வந்து பெப்பரும் நம்ம தனியாக போட்டால் சாப்பிடாது. இதே போல் காய் கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அது வந்து அழகாக சாப்பிடும். பாருங்க, பெப்பர் கலந்தாச்சு அதில். ஸோ நீங்கள் பொடி ஏதாவது மூலிகை பொடிலாம் கலக்குறீங்க அப்படின்னா நம்ம காய் கூட சேர்த்து போட்டிங்கன்னா அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தனியாக போட்டுட்டு உட்காந்துக்கணும்னு அவசியம் இருக்காது. ஸோ பாருங்கள், இந்த பெப்பர் போடாத அவசியம் இல்லை குடல் புழுவுக்கு. ஸோ நான் சும்மா வந்து வெறும் இதை வைக்காமல் சேர்த்து காய்கறிகளும் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி இதை வந்து சேர்த்துருக்கேன். அப்படி நீங்கள் கோழிக்கு வச்சிங்கன்னா அது ஒரு ஒரு பீஸாக தான் சாப்பிடும். சாப்பிட்டுச்சுன்னா போதும், நமக்கு வந்து சரியாயிடும். ஸோ அப்படி வாங்க கோழிக்கு வைக்கிறதையும் சேர்த்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ நம்ம வந்து பீஸ் பண்ணி பொடிச்சு வச்ச பூசணிக்காய் வித்து பெப்பர் பொடி போட்டிருக்கோம். இதை வந்து கோழிகளுக்கு வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் பாருங்க, கோழிகள் சாப்பிடணும் வாசனைக்காக கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறோம். எங்கள் கோழிங்க தயிர் இருந்தால் நல்லா சாப்பிட்றோம். நீங்களும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் நாங்கள். எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு நல்லது. அதனால் நாங்கள் தயிர் சேர்த்து அதை எப்படியாவது சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக தயிர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம் வாசனைக்காக. அப்போ தான் அந்த தயிரை ப ஸ்மெல்லுக்கு இது நல்லா சாப்பிடுங்க. ஸோ தயிர், பெப்பரு, இந்த பூசணிக்காய், சாம்பார் பூசணி அல்லது வெண் பூசணின்னு சொல்கிறது. இப்போ இது வந்து நம்ம கோழிக்கு கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், அப்படியே கோழி வைக்க போகிறோம். பாருங்கள், சாப்பிடுறது பாருங்கள். ஸோ எப்படி சாப்பிடுறது பாருங்கள், அந்த கொ கொத்துவை சாப்பிடுறது பாருங்கள். இதை எப்படி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா கைங்களும் சாப்பிட்ரும். குடல் புழு வந்து தானாகவே வந்து இயற்கையாகவே வந்து வெளியேறிடும். ஸோ சாப்பிடுறது பாருங்கள், எல்லா கோழிகளும் பாருங்கள், எல்லாமே கொத்தி கொத்தி சாப்பிட்டுருக்கு. இப்படி சாப்பிட்டுச்சிங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் சாப்பிட்டாவே போதும். ஃபுல்லாக வந்து ரெண்டு மூணு நாளில் வந்து மிச்சத்தோடு சேர்த்து குடல் புழு வந்து வெளியேறிடும். ஸோ இப்படி பண்ணுங்கள், கோழி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா வெயிட்டும் போடும், நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ இதுவரையும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.